அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் ஏகே பொலிட்டிக்கல் டாக்ஸ் என்ற சேனல் வாயிலாக சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறது தமிழ்நாட்டையே தற்பொழுது புரட்டி போட்டிருக்கிற அஜித்குமார் என்ற அந்த இளைஞன் காவல்துறையால் கடத்திச் செல்லப்பட்டு பல இடங்களில் வைத்து துன்புறுத்தி அடித்து சித்திரவதை செய்து பிறப்பு உறுப்பு முதல் கொண்டு மிளகாய் பிடியை வந்து தூவி அவ்வளவு கொடூரமாக கொலை செய்திருக்கிற அந்த சம்பவம், அந்த சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்கிறோம். ஏன்னா இது வந்து சம்பந்தப்பட்ட அன்றைக்கே ஒரு காணொலியாக பதிவிட வேண்டும் என்று இருந்தேன். பிறகு முழு தகவல் இந்த வழக்கு சம்பந்தமாக, இந்த கொலை நடந்திருக்கிறது இல்லையா, இந்த கொலை சம்பந்தமாக முழு தகவல்களும் கிடைத்த பிறகு ஒரு காணொலி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதை பற்றி தான் இன்னைக்கு இந்த காணொலியாக பதிவிட இருக்கிறேன், பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி அன்றைக்கு ஒரு ஆலயம் இருக்கிறது, ஒரு கோவில் இருக்கிறது. திருப்புவனம் என்ற அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பத்திரகாளியம்மன் கோவில். அந்த கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்காக ஒரு பெண்மணி அவருடைய தாயாரோடு வருகிறார். நிக்கிதா என்ற அந்த பெண்மணி தாயாரோடு வருகிறார். வரும் அந்த வந்திருந்த அந்த வேளையில் வந்து இவர் வந்து இவருடைய காரை வந்து பார்க் செய்வதற்காக அஜித்குமார் அவர்களுக்கு இடத்தில் வந்து இந்த சாவியை கொடுத்து விட்டு பிறகு இவர்கள் சாமி கும்பிடுகிறார்கள். கும்பிட்டு விட்டு இவர் திரும்பிச் செல்கிறார்கள். சிறிது நேரம் கழித்து வந்து என்னுடைய காரில் இருந்த 10 பவுன் நகையும் 2500 ரூபாய் பணத்தையும் காணவில்லை, அதை அஜித்து தான் எடுத்திருக்கிறார்கள் என்று உத்தரவாதமாக தீர்மானமாக இந்த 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 நபர் தான் எடுத்திருக்கிறார் என்று அங்கு இருக்கிற அறங்காவல் துறை இருக்கிறது இல்லையா, அந்த துறை அலுவலகம் இருக்கிறது, அந்த அலுவலகத்தில் புகார் தெரிவிக்கிறார்கள். பிறகு இவர்கள் எல்லாம் காவல் நிலையம் அருகில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு சென்று அங்கே இவர் வந்து இந்த மாதிரியான குற்றம் சாட்டப்படுது, இவர் மேல் குற்றத்தை வைக்கிறார். அங்கே இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் அந்த சிசிடிவி போன்ற அந்த சிசிடிவி இருக்கிறது, அதையெல்லாம் முழுவதுமாக நாங்கள் ஆராய்ந்து விட்டு நடவடிக்கை எடுத்து ஒருவேளை உங்களுடைய நகை திருட இந்த இடத்தில் பறிபோயிருந்தால் நாங்கள் மீட்டு தருகிறோம், சென்று வாருங்கள் என்று அனுப்பி வைத்து விடுகிறார்கள். பிறகு இந்த பெண்மணி அப்பொழுதும் இதாகாமல் இந்த பெண்மணிக்கு தெரிந்த உயர் பதவியில் இருக்கிற உயர் பதவி வகிக்கிற சில நபர்களோடு தொடர்பு கொண்டு அந்த குறிப்பிட்ட நபர் அங்கிருக்கிற அந்த டிஎஸ்பி அவர்களை தொடர்பு கொண்டு அந்த டிஎஸ்பி உத்தரவிடுகிறார். அவர் கீழ் பணியாற்றுகிற ஒரு 6 காவலர்கள் வந்து அஜித்குமார் அவர்களை இரவு நேரத்தில் வந்து விசாரணை என்று எந்தவித எஃப்ஐஆரும் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் ரெஜிஸ்டர் செய்யப்படவில்லை என்பதுதான் மிக முக்கியம். எஃப்ஐஆரே போடப்படலை, சிஎஸ்ஆர் கூட போடப்படலை. வெறுமனே இவர்கள் வந்து நாங்கள் விசாரிக்கிறோம் என்று மஃப்டியில் வந்து அஜித்குமார் அவர்களை கூட்டி செல்கிறார்கள். பிறகு அவர்கள் பல்வேறு இடங்களில் வைத்து ஆள் அரவம் இல்லாத பகுதிகளில் வைத்து அவர் கொடூரமாக, மிக கொடூரமாக தாக்கப்பட்டு இறந்தும் விடுகிறார். பிறகு இந்த இறப்பை மறைப்பதற்கு என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அந்த வேலைகளை முழுவதும் காவல்துறையும் திமுக திராவிட முன்னேற்ற கழகம் கைகோர்த்து கொண்டு இந்த கொலையை முழுவதுமாக இவர்கள் செய்திருக்கிற அந்த கொலையை லாக்கப் டெத்து அல்லது இவர் வந்து விசாரணையின் பொழுது தப்பிச் சென்றார். அப்பொழுது தவறி கீழே விழுந்து இவருக்கு வலிப்பு ஏற்பட்டு நாங்கள் மருத்துவமனைக்கு எடுத்து சென்றோம். செல்லுகிற வழியிலே இவர் உயிர் பிரிந்து விட்டது என்று மருத்துவர்கள் மருத்துவமனைக்கு நாங்கள் சென்ற பொழுது சொன்னார்கள் என்று இவர்கள் பொய்யான விடயங்களை முன்னிறுத்தி இவர்கள் வேலை செய்தார்கள். இது அனைவரும் அறிந்தது. அதன் பிறகாக சம்பந்தப்பட்ட அந்த குடும்பம் வழக்கு தொடுத்தக்கூடாது என்பதற்காக அந்த குடும்பத்தை கடத்துவதற்கு திமுக முற்பட்டது. அது சமூக ஊடகங்களில் முழுவதுமாக காணொலிகளாக வீடியோவாகவே வந்துருச்சு. அவர்கள் கடத்துவதற்காக அந்த கட்சி கொடி ஏந்தி அந்த வாகனத்தில் கடத்துவதற்கு முற்பட்ட பொழுது அதிமுகவுடைய செந்தில்நாதன் ஐயா, செந்தில்நாதன் மாவட்ட பொறுப்பில் இருக்கிற ஐயா செந்தில்நாதன் அவர்கள் இந்த செய்தி நம் பகுதியைச் சேர்ந்த, நம் தொகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞன் வந்து இந்த காவல்துறையால் கொடூரமாக கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கார் என்ற தகவல் அறிந்து உடனடியாக விரைந்து அங்கே செல்கிறார். அது இவர்கள் இந்த குடும்பம், அஜித்குமாருடைய குடும்பம் திமுகவினால் கடத்தப்படுகிற சூழலில் இவர் சென்று தடுக்கிறார். பிறகு பிரேத பரிசோதனை செய்கிற அந்த மருத்துவமனை இருக்கிறது இல்லையா, அந்த மருத்துவமனையிலே நீதியரசர், அங்க இருக்கிற நீதியரசர் முன்னிலையில் பிரேத பரிசோதனை செய்யப்படுகிறது. அங்கே நீதியரசரை தவிர வேறு யாருமே இல்லை என்று தகவல்கள் வருகிறது. நீதியரசருக்கு உதவியாளர் கூட கிடையாது. ஏனென்றால் அந்த ரிப்போர்ட்டை இவரே எழுதுகிறார். நீதியரசரே எழுதுகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. முழுவதுமாக காவல்துறையினர் அவரை அவருடைய வாகனத்தில், காவல்துறை வாகனத்திலே அழைத்து சென்று ஒரு நீதியரசருக்கே என்ன நிலைமை என்று இந்த திமுக ஆட்சியில் என்ன நிலை என்பதை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அளவு நடந்திருக்கிறது. முழுவதுமாக காவல்துறை அதிகாரிகள் சூழ நீதியரசர் அவர்கள் அந்த பிரேத பரிசோதனை அந்த அறிக்கையை அவரே கைப்பட எழுதியிருக்கிறார். அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவருடைய உதவியாளர்கள் யாரும் அவருடன் இல்லை. தனியாக அவரை அவர் மிரட்டினார்களா என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இந்த அளவு காவல்துறைக்கு அதிகாரம் இருக்கிறதா? இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எந்த அளவு காவல்துறை சார்ந்த நபர்களை நடத்தி வருகிறது, எந்த அளவு ஒரு மக்களுக்கு விரோதமான செயல்களை அவர் செய்து வருகிறார்கள். ஒரு நீதியரசருக்கே சரியான பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது இன்றைக்கு தமிழ்நாட்டில். அதைத்தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அப்படி நீதியரசருக்கே இவ்வளவு இவர்கள் செய்கிற பொழுது ஒரு சாதாரண ஒரு ஏழை வீட்டு பையன் அஜித், தந்தை இல்லாத சாதாரண ஏழை வீட்டு பையன், அங்கே காவலாளியாக பணிபுரிகிற அந்த நபர், அந்த நபரை அடித்து கடத்தி சென்று அடித்து கொண்டிருக்கிற இவர்கள் அதை மறைப்பதற்கு என்னென்னலாம் எவ்வளவு தூரம் செல்வார்கள், எந்த எல்லைக்கும் செல்லுகிற தைரியம் இவர்களுக்கு எப்படி வந்தது, இந்த காவல்துறைக்கு எப்படி வந்தது, எந்த எல்லைக்கு வேணாலும் போயிடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இவர்களுக்கு எப்படி வந்தது? உண்மையாகவே கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல். ஏன்னா இது ஒரு முறை அல்ல, இது 26வது லாக்அப் டெத் காவல்துறையால் ஏற்படுத்தப்பட்டிருக்கிற, அதாவது இது வெளிவந்த காவல்துறையால் காவல்துறை அழைத்து சென்று அடித்து கொன்ற அந்த லாக்அப் டெத் இருக்கிறதா வெளிவந்தது மட்டும் 26. ஆனால் இதில் வந்து NCRB இருக்கு இல்லைங்களா, அது வந்து ஒரு தகவல் கொடுக்கிறது. NCRB கொடுக்கிற ஒரு தகவல் கொடுக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த ஒரே வருடத்தில் 2021லிருந்து 22க்குள் 109 கொலைகள் நடந்திருக்கிறது, மரணம் நடந்திருக்கிறது. இந்த மரணங்கள் எல்லாம் செயற்கையான மரணம் என்று பதிவாகி இருக்கிறது. அதாவது இயற்கைக்கு முரணான மரணங்கள் 109 இந்த ஒரு வருடத்தில் மட்டும். அதற்கு பிறகு வந்த தகவல்கள் கிடைத்தால் இன்னும் எத்தனை நூறு நபர்கள் வந்து இந்த காவல்துறையால், இவர்கள் அராஜகத்தால், இந்த திமுகவின் குண்டர்கள் இருக்கார் இல்லையா, இந்த குண்டர்களால் இவர்கள் கொண்டிருப்பார்கள். ஒரு காவல்துறைக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வருகிறது? இது முதல் செயல் அல்ல. முதல் செயலில் காவல் செயல் அல்ல. ஏற்கனவே பல செயல்களை செய்து பழக்கப்பட்டதன் காரணமாகத்தான் இவர்கள் இவ்வளவு தைரியமாக இதை செய்கிறார்கள். உண்மையாகவே அந்த சம்பந்தப்பட்ட அந்த அஜித்குமார் என்பவர் அந்த நகையை வந்து திருடி இருந்தால் நியாயமாக காவல்துறை என்ன செய்திருக்க வேண்டும்? அவர் மேல் வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சிருக்கணும். நேரடியாக நீதிமன்றத்திடம் அவரை வந்து ஒப்படைச்சு சிறையில் அடைத்திருக்க வேண்டும். அதற்கு பிறகு நீங்கள் விசாரணை செய்ய வேண்டும் என்றால் நீதிமன்றத்தில் அணுகி அவரை வந்து கஸ்டடி எடுக்கணும். கஸ்டடி எடுத்து நீங்கள் விசாரிச்சிருக்கணும். அதல்லவா சரியான முறை. ஒரு சிஎஸ்ஆர் கூட போடாமல், எஃப்ஐஆர் கூட ரெண்டாவது, ஒரு சிஎஸ்ஆர் கூட போடப்படல, போடாம மஃப்தியில் இருக்கிற காவல்துறையை உடனடியாக அணுகி இவரை அடிச்சு கொன்றிருக்காங்க. அதுதான் அரங்கேறி இருக்கு. மக்களுக்கு இன்றைக்கு பாதுகாப்பு என்பது முழுவதுமாக அற்றுவிட்ட ஒரு அரசாக, இந்த அரசு என்பது ஒரு பாசிசத்தின் உச்ச நிலை கொண்ட ஒரு அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த அரசு யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கடத்தி கொண்டு இழுத்துச் சென்று அடித்து கொல்லலாம், அதை மறைத்து விடலாம் என்ற திமிரில் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இது ஒன்று ரெண்டு நிகழ்வு அல்ல. இதற்கு முன்பாக இது 26வது நிகழ்வு, வெளிவந்த நிகழ்வு மட்டும் 26வது நிகழ்வு. சம்பந்தப்பட்ட அந்த அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்தை மிரட்டியோ அல்லது உங்களுக்கு 50 லட்சம் பணம் தருகிறேன், அரசு வேலை தருகிறேன் என்று அவரிடம் பேரம் பேசி இந்த வழக்கை ஒன்றுமில்லாமல் நீத்து போய் செய்வதற்கு திமுகவுக்கு அப்படி என்ன அக்கறை? மக்கள் வாக்களித்தது உங்களுக்கு. அதன் மூலமாகத்தான் நீங்கள் இதே அதிமுக ஆட்சியில் நடந்த அந்த லாக்அப் டெத், அதை வைத்துத்தான் நீங்கள் ஆட்சிக்கே வந்தீர்கள். வந்த பிறகு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுடைய காவல்துறையும் இன்றைக்கு உங்கள் கட்டுப்பாட்டில், முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற காவல்துறையும், உங்களுடைய திமுகவில் இருக்கிற மாவட்ட அந்த சிற்றரசர்கள் இருக்கார் இல்லையா, அவர்கள் மூலமாக யாரெல்லாம் தங்களுக்கு பிடிக்கவில்லையோ, பத்திரிகையாளர்கள் உங்களை பற்றி எதிர்கருத்து திமுகவிற்கு யாரெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களை அடக்குவதிலும் ஒடுக்குவதிலும் நீங்கள் காட்டுகிற முனைப்பை என்றைக்காவது மக்கள் நலனுக்காக திமுக அரசு காட்டியிருக்கிறதா? ஏதாவது ஒரு விடயத்தில் காட்டியிருக்கிறதா?
உங்களை பற்றி தவறாக எழுதினா யூடியூப் சேனல் உடனே பிடிக்க வேண்டியது, அவங்க மேலே கஞ்சா கேஸ் போட வேண்டியது, அவர்களை பிடித்து அடித்து கையை காலை முறிக்க வேண்டியது, கேட்டால் பாத்ரூமில் வலிக்கு விழுந்தான்னு சொல்ல வேண்டியது. இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி நடந்திருக்கிற இந்த வழக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த சம்பந்தப்பட்ட இந்த இதை பற்றியாக முழுவதுமாக கிடைத்த தகவலை பற்றி தான் இப்போ ஆராயிரம். ஆரம்பத்திலிருந்து வந்து அந்த பெண்மணி அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு கருத்தை சொல்றாங்க. அந்த வழக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா, அந்த பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து ஆலயத்துக்கு வந்தோம், சாமி கும்பிடும் பொழுது என்னுடைய தாயார் வந்து சற்று உடல்நிலை பாதிக்கப்பட்டவர். அப்படி இருக்கிற காரணத்தால் அங்கே ஒரு வீல் சேர் இருக்கு. அந்த வீல் சேரை வந்து என்னுடைய தாயாருக்கு வந்து நாங்கள் கேட்டோம், அதை கொடுத்தாங்க. அந்த வீல் சேரை என்னால் தள்ள முடியாதுங்கிறனால நான் இவர் அந்த அஜித்குமார் அவர்களை வந்து நான் தள்ளிட்டு வந்து கோயில் முழுக்க சுற்றி நாங்கள் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் திருப்பி அந்த எங்களுடைய மகிழுந்து அந்த காருக்கு வந்து நீங்கள் கொண்டு வந்து சேர்த்தணும்னு சொல்லி நான் கேட்டேன். அதுக்கு வந்து அவர் 500 ரூபா பணம் கேட்டார். அதை செய்வதற்கான வீல் சேர் வந்து இலவசம், அது நீங்கள் வேணால் உட்கார வச்சு உங்கள் அம்மாவை தள்ளிட்டு போங்க, ஆனால் நாங்கள் தள்ளிட்டு போனால் எங்களுக்கு நீங்கள் அதுக்கு கூலி கொடுக்கணும்னு சொல்லி 500 ரூபா கேட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த 500 ரூபா கேட்டதில் வந்து மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கிறது இருவருக்கும், அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணிக்கும் அஜித் அவர்களுக்கும் வந்து மிகப்பெரிய வாக்குவாதம் நடந்திருக்கு. அந்த வாக்குவாதத்தை அங்கே இருக்கிற அனைவரும் பார்த்திருக்காங்க. இவங்க 100 ரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லி பிரச்சனை. அதுக்கப்புறம் இந்த சம்பந்தப்பட்ட அந்த வயதான அந்த அம்மாவை வந்து அந்த வீல் சேர்ல உட்கார வச்சுட்டு காரை இங்கே நிறுத்தக்கூடாது, நீங்கள் பின்னாடி தான் நிறுத்தணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சொல்லி இவர் சாவி வாங்கி கொண்டு காரை எடுத்து இவரே நிறுத்தியதாகவும், இவர்கள் போய் சாமி கும்பிட்டு திரும்பி வந்ததுக்கப்புறம் இவர்கள் சென்று விட்ட பிறகு உணவருந்து நாங்கள் சென்றோம். உணவருந்து செல்லும் பொழுது நகையை எடுத்து நீ மாட்டிக்கலாமே, ஏன்னா நாங்கள் வந்து நகையை ஏன் கழட்டி வச்சோம்னா ஸ்கேன், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஸ்கேன் செய்ய வேண்டியதாக இருந்தது. அதன் காரணமாக நாங்கள் அதை ஸ்கேன் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நகைகளை கழட்டி வைத்து, நகைகளை கழட்டி என்னுடைய கைப்பை ஹேண்ட்பேக்கில் வந்து நாங்கள் வச்சு காரினுடைய பின் சீட்டில் நாங்கள் வச்சிருந்தோம். உடனே என்னுடைய தாயார் வந்து நான் சாமி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு தான் ஸ்கேன் எடுப்பேன்னு அடம்பிடிச்சதுனால திருப்பி நாங்கள் இங்கே சாமி கும்பிட வந்தோம். கும்பிட்டு திருப்பி ஸ்கேன் எடுக்க போகிற வழியில் நாங்கள் உணவு இருந்தோம், சாப்பிடுவதற்காக சென்றோம். அப்படி செல்லும் பொழுது சரி ஏன் நகை சும்மா வச்சிருக்கிறோம் எடுத்து போட்டுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நகையை பார்க்கும் பொழுது என்னுடைய பை கீழே கிடந்துச்சு. பையில் இருந்த நகையும் 2500 ரூபாய் பணத்தையும் காணோம். உடனடியாக எங்களுக்கு சந்தேகம் அஜித் மேலே தான் வந்துச்சு. நேரடியாக நாங்கள் உடனே கோயிலுக்கு வந்தோம். இவர் தான் எடுத்திருக்கணும், வேற வழியே இல்லை அப்படின்னு அந்த பெண் வந்து சொல்றாங்க. இந்த இதில் அந்த பெண்ணை பற்றியான விடயங்களை தொடர்ந்து பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா அந்த பெண் வந்து ஏற்கனவே பல மோசடிகள் செய்து வழக்கு கூட வாங்கியிருக்கிற ஒரு பெண்மணி. அதை பற்றியான முழுவதுமாக இது. ஆனால் உண்மையில் நடந்த நிலவரம் என்ன, உண்மையில் என்ன நடந்துச்சு? வந்து இங்கே வர்றாங்க, வாக்குவாதம் முற்றுது. இவர் ஒரு சாதாரண செக்யூரிட்டி, ஒரு காவலாளி. ஒரு காவலாளி என்னை பார்த்து இவ்வளோ பப்ளிக்ல இவ்வளோ பேர் இருக்காங்க, என்னை வந்து நீ மிரட்டுறியா, நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படிங்கிற திமிரின் உச்சத்தில் நடந்தது தான் இது, இந்த கொலை என்பது. அப்போ இந்த பெண்மணி வந்து இது முதல் சம்பவமாக இருக்க வாய்ப்பே அல்ல, வாய்ப்பே கிடையாது. ஏனென்றால் ஏற்கனவே இது போல அதிகாரத்தை பயன்படுத்தி ஏகப்பட்ட துஷ்பிரயோகங்களை செய்து பழக்கப்பட்ட நபர்களால் தான் இதை செய்ய முடியும். இவன் இதை பத்தி பேசியிருக்கான்னு சொல்லி உடனடியாக இவருக்கு தெரிந்த மேலதிகாரிட்ட சொல்லி அவன் நகையை கடத்திட்டான்னு பொய்யா ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக எஃப்ஐஆரே போடாம இந்த பையனை அழைச்சிட்டு போய் அடிச்சு கொன்னு சித்திரவாதம் பண்ணி கொண்டிருக்காங்க. இதில் முதல் குற்றவாளி இந்த பெண் தான். இதை பற்றி முழுவதுமாக பார்ப்போம்.
நாங்கள் அழைத்துச் செல்கிறோம். அழைத்துச் செல்லும் பொழுது ஒரு முறை இவர் தப்பிக்க முற்பட்டார். பிறகு அது வந்து குறிப்பிட்ட அந்த காவல்துறைக்கு வந்து காவல்துறை அந்த காவல் நிலையத்திற்கு வந்து நாங்கள் தகவல் கொடுத்தோம், இவர் தப்பிக்க முயற்சிக்கிறார், இன்னும் சிறிது நேரத்தில் நாங்கள் நகையை மீட்டு விடுவோம் என்று இவர்கள் தகவல் கொடுத்ததாக அவர்கள் காவல்துறை தரப்பு சொல்லப்படுகிறது. எஃப்ஐஆர் அப்படி பதிவு செய்யப்படுகிறது. பிறகு மீண்டும் அங்கில்லை, வேறொரு இடத்தில் வைத்திருக்கிறேன் என்று வேறொரு இடத்திற்கு அழைத்துச் செல்லும் வழியில் இவர் தப்பித்து ஓடும் வழியில் கீழே விழுந்து வலிப்பு வந்துவிட்டது. உடனடியாக நாங்கள் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றோம். எடுத்துச் செல்லும் வழியிலே இவருடைய உயிர் பிரிந்து விட்டது என்று இவர் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படுகிறது. அதையே அப்படியே இன்றைக்கு இருக்கிற கையிலாகாத இந்த பொம்மை முதல்வர் இருக்கார் இல்லையா, இவர் அப்படியே அதே முதல் தகவல் அறிக்கையை வாசிக்கிறார். அவர் வந்து ஓடும் காவல்துறை வந்து விசாரணைக்கு கூட்டி அழைத்து செல்லும் பொழுது தப்பித்து ஓடி இருக்கிறார். ஓடும் வழியில் ஏதோ இடறி கீழே விழுந்து இவருக்கு வலிப்பு வந்து விட்டது என்று இவர்கள் சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போடப்பட்டு அந்த எஃப்ஐஆரும் வெளியிடப்பட்டது. இது போல நடந்தது. அதன் பிறகு இது மிகப்பெரிய போராட்டமாக மாறி தமிழ்நாடு முழுக்க பற்றி எரிந்தது. தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு நியாயம் வேண்டும் என்று ட்விட்டரிலும் ஃபேஸ்புக்கிலும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் இது மிக பெரிய பேசுபொருளாக மாறிய பிறகு இந்த அரசின் கைப்பாவையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற இந்த காவல்துறை, கொலைகார காவல்துறை உடனடியாக வேறு வழி இல்லாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிப்புதுங்கி இருந்த நேரத்தில் அதிமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் மாரிஸ்குமார் அவர்கள், வழக்கறிஞர் பாசறையைச் சேர்ந்த மாரிஸ்குமார் அவர்கள் ஒரு வழக்கை தொடுக்கிறார். அஜித்குமார் அவர்களுடைய மரணம் என்பது மரணம் அல்ல, இது திட்டமிட்ட கொலை, கடத்தி கொலை செய்திருக்கிறார்கள் என்று ஒரு மனு தாக்கல் செய்யப்படுகிறது. உடனடியாக நீதிமன்றம் அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு விசாரணையை தொடங்குகிறது. தொடங்குவதில் வேறு வழி இல்லாமல் இவர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் உடனடியாக என்ன செய்ய, இதன் பிறகுதான், இவ்வளவு நடந்த பிறகுதான் நீதிமன்றம் செல்கிறது. உடனடியாக நீதிமன்றத்தில் இது வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுதுதான் இந்த சம்பந்தப்பட்ட 5 நபர்கள், அதாவது 6 நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் ஒரு ஓட்டுநரோடு சேர்ந்து. அந்த ஓட்டுநரை தவிர்த்து 5 பேர் அப்பொழுதுதான் கைது செய்யப்படுகிறார்கள். அதன் பிறகு அங்க இருக்கிற எஸ்பி, டிஎஸ்பி தற்காலிக பணி நீக்கம் செய்யப்படுகிறது, பணி நீக்கம் செய்யப்படுகிறார்கள். பிறகு நீதிமன்றத்தில் நீதியரசர் முன்னாடி இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருகிறது. காலை தொடங்கி ஏறக்குறைய 2 மணி உணவு இடைவேளை வரை விசாரணை தொடர்ந்து இருக்கிறது. ஒவ்வொரு கேள்வியாக நீதிபதி வைத்துக் கொண்டே இருக்கிறார். யாரின் தூண்டுதலின் பேரில் இவர்கள் அந்த 6 பேர் கொண்ட குழு யாருடைய தூண்டுதலின் பேரில் எந்த உயர் அதிகாரி சொல்லி சென்றார்கள் என்பது திரும்ப திரும்ப இவர்கள் அந்த கேள்வியை வைக்கிறார். நீதிபதி அந்த கேள்வி வைக்கிறார். யாரோ ஒருத்தர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்காம நீங்க எப்படி வர்றீங்க? அப்போ அரசு தரப்பு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருக்கார் இல்லையா, அரசு தரப்பு சொல்வது என்னவென்றால், இது போல ஒரு வழக்கு இருந்தது, இது சமூக ஊடகங்களில் வந்ததால் சமூக ஊடகங்களை பார்த்து காவல்துறையை முன் வந்து விசாரிக்க சென்றோம் என்கிறார்கள். யாருடைய தூண்டுதலின் பேரும் இல்லாமல் இந்த 5 காவலர்கள் சமூக ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, ஃபேஸ்புக் போன்ற ஊடகங்கள் இருக்கிறது இல்லையா, அதில் வந்து இந்த வழக்கை பற்றி நாங்கள் படித்தோம், அதனால் நாங்களே தானாக முன்வந்து இந்த வழக்கு விசாரணையை நாங்கள் செய்கிறோம் என்று மதியம் வரை தொடர்ந்து யாருடைய பெயரையும் குறிப்பிடாமல் அரசு தரப்பு அரசையும் இந்த காவல்துறை அதிகாரிகளுக்காக இவர்களை காப்பாற்றுவதற்காக அந்த வேலையை செய்கிறது தொடர்ந்து. பிறகு உணவு இடைவேளை முடிகிறது. உணவு இடைவேளை முடிந்து நீதியரசர் அவர்கள் மீண்டும் இதை விசாரணைக்கு வரும் பொழுது திடீர்னு சரண்டர் ஆகிறாங்க மாநில அரசு. ஏன்னா நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு இதை நீங்கள் பரிந்துரை, நாங்கள் சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் பரிந்துரை செய்கிறோம், எங்களுடைய முதல்வர் சொல்லிவிட்டார், இது வந்து சிபிஐ இனி விசாரிக்கும் என்று. நீதிபதிக்கே ஆச்சரியம், நீதியரசர் அவருக்கே ஆச்சரியம். உண்மையாகவே சொல்கிறீர்களா, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட நீங்கள் தயாராகிவிட்டீர்களா என்று நீதிபதிக்கே மிகப்பெரிய ஆச்சரியம். உடனடியாக இவ்வளவு பெரிய மனமாற்றம் ஏன்? இப்ப இந்த விடயத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்குமாருக்கு இழைக்கப்பட்டது மிகப்பெரிய துரோகம். ஒரு எஃப்ஐஆர் பதியப்படவில்லை, இப்போ எஃப்ஐஆர் இல்லாமல் இவர்கள் 5 பேர் இவரை அழைத்து சென்றதே மிகப்பெரிய தவறு. இந்த 6 பேர் கொண்ட இந்த டிஎஸ்பி தலைமையிலான ஒரு இது அழைத்து சென்றது. பிறகு இவரை அடித்து துன்புறுத்தது அதை விட தவறு. பிறகு அடித்து கொன்றே இருக்கிறார்கள், அது மிகப்பெரிய தவறு. கொன்றதை இவர்கள் கொண்டு விட்டதை மறைப்பதற்காக அனைத்து அரசு துறைகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய அதிகார துஷ்பிரயோகம். நாங்கள் யாரை வேணா கூட்டிட்டு போய் அடிச்சு சாகடிப்போம் அப்படிங்கிற எண்ணத்தில் இன்றைக்கு காவல்துறை இருக்கிறது. நீங்க எல்லாம் கேள்வியே கேட்கக்கூடாது. இதே அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு லாக்கப் மரணம் நடந்தது. அந்த மரணத்தை எந்த அளவு ஊதி இவர்கள் பெருசு செய்தார்கள் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஏதோ இந்த இப்பொழுது திமுக செய்திருக்கிறதுக்கு அதிமுக செய்ததை நியாயப்படுத்துகிற வகையில் நான் பேசவில்லை. அன்றைக்கு கொரோனா ஊரடங்கு காலம் உச்சகட்டத்தில் இருந்த காலகட்டத்தில் தகவல் முழுவதுமாக கிடைக்கவில்லை. உன்னுடைய நல்லது தெரிந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு நடந்த அந்த விடயம் என்பது தனிப்பட்ட ஒரு காவல் அதிகாரிக்கும் அந்த ஒரு குடும்பம், அந்த ஜென்னிக்ஸ் ஜெயராஜ், பென்னிக்ஸ் ஜெயராஜ் அந்த 2 நபர்களுக்கும் காவல்துறைக்கும் ஏற்பட்ட இது. ஒரு காவல்துறை அதிகாரி தன் திமிரை காட்டுவதற்காக இவரை காவல் நிலையம் அழைத்து சென்று அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அதிமுக எந்த இடத்திலும் மறுக்கவில்லை, இந்த செயலை மறைத்து மூடவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு அரசு என்னன்னா இது தவறு. ஒரு தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி அவருடைய திமிரின் காரணமாக இந்த வேலையை செய்திருக்கிறார். அவருடைய தனிப்பட்ட வெறுப்புக்காக, அவர் மேல் கொண்ட வெறுப்புக்காக அவர்களை காவல் நிலையம் அழைத்து வந்து அடித்துக் கொண்டிருக்கிறார். இதை அதிமுக எந்த இடத்திலையும் மறுக்கவில்லை, மறைக்கவும் இல்லை. இதை மூடி மறைக்க வேண்டும் என்று அதிமுக எந்த இடத்திலையும் நினைக்கவில்லை. இந்த நிகழ்வு நடந்துவிட்டது, உடனடியாக சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. சம்பந்தப்பட்ட அந்த காவல் அதிகாரிகள், அந்த காவல் அந்த கொலையை செய்த அந்த நபர்களை வந்து உடனடியாக கைது செய்யப்படுகிறார்கள். இன்று வரை அவர் சிறையில் தான் இருக்கிறார்கள். பிறகு சிபிஐக்கு அந்த விசாரணை மாற்றப்படுகிறது. கிட்டத்தட்ட சிபிஐ அது முழுவதுமாக அந்த விசாரணை முடித்து தற்பொழுது அறிக்கை கூட தயாராகி கூடிய விரைவில், அதாவது இப்பொழுது நீதிமன்றம் இந்த லீவில் இருக்கிறீங்களா, அந்த லீவ், அந்த விடுமுறை இருக்கிறது, அந்த விடுமுறை முடிந்த பிறகு சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் கிடைக்கிறது. எந்த இடத்திலும் அதிமுக தன்னுடைய அந்த கொலை நடந்த பொழுது அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்களோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சர்களோ யாருமே இதில் சம்பந்தப்பட்டு நீங்கள் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டாம், இதை மூடி மறையுங்கள் என்று எந்த இடத்திலும் எந்த அழுத்தமும் கொடுக்கப்படவில்லை. ஒரு அரசு செய்ய வேண்டியது அதுதான். இந்த தம்பி அஜித்குமார் அவர்களுடைய இதிலும் வந்து அரசு இதை செய்திருந்தால் நாங்கள் இவ்வளவு ஏன் பேசிக் கொண்டிருக்கிறோம், இவ்வளவு ஏன் நடந்து தொடர்ந்து இந்த 4, 5, 6 நாட்களாக தொடர்ந்து இது விவாத பொருளாக மாறி இருக்கிறது. நடந்துவிட்டது, இது தவறு செய்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு கொடுத்த அந்த பெண்மணி இருக்கார் இல்லையா, அந்த பெண்மணியை கைது செய்து இன்றைக்கு கைது செய்திருக்க வேண்டும். கைது செய்து அவர் நகை காணவில்லை என்று கொடுத்தார் இல்லையா, அந்த குற்றச்சாட்டு அது உண்மையான குற்றச்சாட்டா என்பதை விசாரிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கொலையை தூண்டுவதில் முதல் பங்கு வகித்தது அந்த பெண்மணி தான். அந்த பெண்மணியும் அந்த பெண்மணியுடைய தாயாரும் தான். இதில் இன்னொரு வேடிக்கையான விடயம் என்றால் அந்த பெண்மணி மீது ஏற்கனவே பண மோசடி வழக்கு 2010 இருக்கிறது. 2010ஆம் ஆண்டு அன்றைக்கு துணை முதல்வராக இருந்த ஸ்டாலின் அவர்களுடைய பிஏ இருக்கார் இல்லையா, அவரை தெரியும் என்று, அவர் எனக்கு நன்றாக தெரியும், நான் உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தருகிறேன் என்று 25 லட்சம் ரூபாய் சம்பந்தப்பட்ட ஒரு நபரிடத்தில் இவர் வாங்கி பெற்றுக்கொண்டு தொடர்ந்து அலைக்கழித்து பிறகு இவர்கள் தவறான நபர்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டு 2011ஆம் ஆண்டு வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணியும் அந்த பெண்மணியினுடைய தகப்பனார் அவர் குடும்பத்தின் மீது வழக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இந்த பெண்மணியும் ஒரு குற்றவாளி, சம்பந்தம் இன்றைக்கு இருக்க நிக்கிதா அவரும் ஒரு குற்றவாளி. ஏற்கனவே மோசடி வழக்கில் வழக்கு பதிந்த மோசடி செய்திருக்கிற இந்த பெண்மணி கொடுத்த வழக்கு, நகையை காணவில்லை என்று கொடுத்த வழக்கில் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. இந்த பெண்மணி தான் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு இந்த பெண்மணியும் விசாரிக்கப்பட்டு இந்த கொலைக்கு முழுவதும் காரணம் இந்த பெண்மணி தான் என்பதை வருகிற சிபிஐ விசாரணை அதை வந்து சரியாக முன்னெடுக்கும் என்று நம்புகிறோம். உண்மையாக இந்த பெண்மணி யாரை தொடர்பு கொண்டார், அவர்கள் யாரை தொடர்பு கொண்டார்கள், பிறகு டிஎஸ்பி இடம் யார் இவ்வளவு அழுத்தம் கொடுத்தது, அழுத்தம் கொடுத்தவுடன் இந்த பிரச்சனையில் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டிஎஸ்பியின் கீழ் இருக்கிற அந்த 6 பேர் கொண்ட அந்த குழு இவரை அடித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் இந்த அஜித்குமார் அவர்கள் வந்து இறப்பதற்கு காரணம் அந்த 10 பவுன் நகை காணாமல் போய்விட்டது என்பதால் அதை நம்ப முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அப்படி ஒரு நகை இருந்ததாக இன்று வரை உறுதிப்படுத்தவில்லை. எல்லோரும் அந்த டிஎஸ்பி காவலர்களை நோக்கி நகர்வதாலேயே அந்த சம்பந்தப்பட்ட அந்த பெண்மணி இதுவரைக்கும் அந்த குற்ற இதில் வந்து இன்னும் சேர்க்கப்படாமே இருக்காங்க. அவங்க உண்மையாகவே நகை வந்து காணாமல் தொலைந்து போய்விட்டதா இல்லை பொய்யான ஒரு பொய்யான ஒரு இவங்க வந்து இந்த குற்றச்சாட்டு அஜித் மேல சுமத்தி இருக்கார்களா என்பது அடுத்தடுத்து வருகிற விசாரணையில் தெரியும். ஆனால் உண்மையில் நடந்தது என்னவென்றால், அங்கே அந்த 500 ரூபாய்க்காக நடந்த வாக்குவாதம் இருக்கிறது இல்லையா, அந்த வாக்குவாதம் முற்றி இருக்கிறது. வாக்குவாதம் முற்றி இருக்கிறது. முற்றி இந்த குறிப்பிட்ட பெண்மணி இருக்கிறார் இல்லையா, பெண்மணி ஒரு சாதாரண செக்யூரிட்டி, நீ ஒரு சாதாரண காவலாளி, நீ என்னை எதிர்த்து பேசுகிறாயா, உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறார். அங்கே இருந்த நபர்கள் சொல்லுவது அதுதான், உன்னை என்ன பண்றேன்னு பார், ஒரு சாதாரண வாட்ச்மேனுக்கு உனக்கு இவ்வளவு திமிர்னா என்னுடைய திமிருடைய அளவு என்ன என்பதை நான் காட்டுகிறேன் என்று இவர் சென்றுவிட்டு பிறகு உயர் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு இன்றைக்கு ஒரு சாதாரண ஏழ்மை குடும்பத்தில் இருந்த அது தகப்பனை இழந்த ஒரு சகோதரர் அடித்தே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எப்படின்னா இந்த பெண்ணோட ஒரு ஈகோக்கு காரணமாக. அவ்வளவு திமிர் பிடித்தவரா இந்த பெண்? இவரும் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டும் அல்லவா? உறுதியாக இந்த பெண்மணியும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்ட, ஏன்னா முதல் குற்றவாளியே இவர் தான். சாதாரண ஒரு 500 ரூபாய் என்னிடம் கேட்கிறாய் நீ, நான் எப்பேற்பட்ட ஆளு நான் காட்டுறேங்கிற அந்த திமிரு தானே இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு சேர்த்திருக்கு, ஒரு உயிரை காவு வாங்கி இருக்கிறது. அப்ப எந்த அளவு ஒரு வன்மத்தை இந்த பெண்மணி செய்து, ஏன்னா இது ஒரே நாளில் இந்த பெண்மணி செய்யக்கூடிய செயல் அல்ல. இதற்கு முன்பாக எத்தனை செயல் இவர் செய்திருப்பார். அந்த செய்திருக்கிற தைரியம் கொடுத்து கொடுத்த தைரியம் தானே இன்றைக்கு இந்த அளவு ஒரு மரணத்தை ஒரு ஒரு ஒருவரை கொண்டு கொலையே செய்திருக்காங்க. அந்த அளவு சென்றிருக்கிறது. வருகிற 8ஆம் தேதி நீதியரசர்கள் வந்து முழுவதுமாக இதுக்கான தகவல் மற்றும் அத்தனை, ஏன்னா இது நிறைய நடந்திருக்கு. என்னன்னா அதன் பிறகாக டிஎஸ்பி நேரடியாக சென்று அந்த கோவிலில் இருக்கிற சிசிடிவி இருக்கு இல்லைங்களா, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் அடங்கிய முழுவதும் எடுத்து சென்று விட்டது காவல்துறை. பிறகு இவர் அடித்து துன்புறுத்தப்பட்ட அந்த தடயங்களை அழிக்கிற வேலையில் காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. தடயத்தை அழிக்கிற வேலையில் காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் செய்யாமல் நேரடியாக நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தால் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசை யாரும் குறை சொல்லியிருக்க போறதே கிடையாது. ஆனால் இன்றைக்கும் இவ்வளவு நடந்து இது முழுவதுமாக இந்த ஒரு திமிர் பிடித்த பெண்ணின் அகங்காரத்தால் ஒரு இளைஞன் அடித்துக் கொல்லப்பட்டிருக்கிறான், அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறது. அதை மறைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களும் அங்கே இருந்த கவுன்சிலர்களும் காவல்துறையும் இணைந்து கொண்டு குறிப்பிட்ட அந்த சம்பந்தப்பட்ட அந்த தாயையும் அந்த இறந்த சகோதரனுடைய தம்பியையும் கடத்தி அவர்களுடைய வாகனத்தில் கடத்தி சென்று அவர்களிடம் பேரம் பேசப்பட்டு 50 லட்சம் ரூபாய் தருகிறோம், உங்கள் இருக்கிற இன்னொரு மகனுக்கு நாங்கள் ஒரு வேலை வாங்கி தருகிறோம், இந்த வழக்கில் நீங்கள் வாபஸ் வாங்குங்கள் என்று மிரட்டுவதற்கு ஏற்பாடு செய்து அதை அதிமுகவினரால் தடுக்கப்பட்டு பிறகு இந்த வீடியோ எடுத்தார் இல்லைங்களா, அடிக்கிற காவல்துறை அடிக்கிற அந்த நபரை மிரட்டி அவர் இன்றைக்கு பேட்டி கொடுத்திருக்கார். என்னுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது, தொடர்ந்து காவல்துறையால் நான் மிரட்டப்படுகிறேன் என்று, காவல்துறையாலும் திமுக குண்டர்களாலும் நான் மிரட்டப்படுகிறேன் என்று அவர் பேட்டி கொடுத்திருக்கார். என் உயிருக்கு பயந்து நான் இந்த வீடியோவை வெளியிடவில்லை, என் உயிரே போனாலும் சரி நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், தம்பி அஜித்குமார் அவருடைய மரணத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று அவர் இன்றைக்கு செய்தியாளர் சந்திப்பில் கூட அதை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த அளவு இன்றைக்கு இந்த அளவு நடந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிற வேளையில் கூட இவர்கள் மீண்டும் இந்த தடயங்களை மறைப்பதற்கும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டு இந்த வழக்கில் சாட்சியங்களாக இருக்கிற நபர்களை மிரட்டிக் கொண்டும் இருக்கிறார்கள் என்றால் எந்த அளவு இவர்களுக்கு துணிச்சல் இருக்கும். முழுவதுமாக ஊடகத்தில் வெளிவந்துவிட்ட இந்த செய்திகள். இருப்பினும் இவர்கள் இவ்வளவு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார்கள் என்றால் தமிழக மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஏறக்குறைய லாக்அப் டெத்தில் ஒரு லாக்அப் மரணம் நடந்து அந்த மரணத்தை வைத்து ஆட்சிக்கு வந்தவர்கள் இவர்கள். இன்றைக்கு மனசாட்சி இருக்கிறதா? இன்றைக்கும் திமுகவில் சொம்பாக இருக்கிற, நான் யார் என்று சொல்லவில்லை, ஒரு பெண்மணி இன்றைக்கு சொல்லுகிறார்கள், உத்தரப்பிரதேசத்தில் 500க்கும் மேற்பட்ட லாக்அப் டெத் நடக்கிறது, அதையெல்லாம் உங்கள் கண்களுக்கு தெரியாதா? நாங்கள் யோகி ஆதித்யநாத்திற்கு வாக்களிக்கவில்லையே. இங்க இருக்கிற தமிழ்நாடு மக்கள் ஸ்டாலினுக்கு அவர்களா வாக்களித்திருக்கிறார்கள், அவர்களவோ வாக்களித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் மகாராஷ்டிரா முன்னிலையில் இருக்கிறது, பொருளாதாரத்தில் மகாராஷ்டிரா முன்னிலையில் இருக்கிறது, தமிழ்நாடு கடன் வாங்குவதில் முதலிடத்தில் இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி ஏன் பேசல? இப்ப மட்டும் நீங்க கம்பேர் பண்ணி பேசுறீங்க. முட்டு கொடுக்கறதுக்காக தயாரா இருக்காங்க. ஒரு இளைஞனை, ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒரு இளைஞனை ஒரு பெண்மணியின் வரட்டு கௌரவத்திற்காக, ஒரு பெண்மணியின் வரட்டு கௌரவத்திற்காக அந்த இளைஞனை கடத்தி கொண்டு அடித்து சித்திரவதை செய்து 44 இடங்களுக்கு மேல் காயம் இருக்கிறது. அவருடைய கண், காது, அவருடைய பிறப்புறுப்பு முழுவதுமாக மிளகாய்த்தூள் இருக்கிறது. அவ்வளவு கொடூரமையாக அடித்து கொல்லப்பட்டிருக்கிற ஒரு இளைஞன், தமிழ்நாடே அந்த இளைஞனுக்காக வருந்தி கொண்டிருக்கிற வேளையில் நீங்கள் இன்னும் முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட நபர்கள், திமுகவுக்கு முட்டு கொடுக்கிற நபர்கள் எல்லாம் எப்பேற்பட்ட நபர்கள். இந்த நடிகர்கள் வேறு. கடந்த ஆட்சியில் நடந்த அந்த கொலை, அதை அதிமுக இன்றைக்கு வரைக்கும் இப்பொழுதும் நாங்கள் அதை அது வந்து கொலை என்றுதான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். லாக்அப் டெத் என்று நாங்கள் அதை குறிப்பிடவே இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அவர்கள் இருவரையும், தந்தை மகன் இருவரையும் அடித்தே கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தண்டனைக்கு உட்படுத்த வேண்டிய நபர்கள். இன்றைக்கு அன்றைக்கும் இதைத்தான் சொன்னோம், இன்றைக்கும் இதைத்தான் சொல்கிறோம். அதிமுக இதை வந்து மூடி மறப்பதற்கு இல்லை. என்னவென்றால் ஒரு தனிப்பட்ட ஒரு காவல்துறை அதிகாரி செய்ததற்கு அவர் தண்டனையை பெற்றாகவே வேண்டும் என்று அவர் மீது வழக்கு தொடுத்து அவரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது. அன்றைக்கு இங்கு இருக்கிற கர்நாடகாவிலிருந்து நமக்கு அறிவுரை சொல்கிறார் பிரகாஷ்ராஜ் அவர்கள், இங்கு இருக்கிற சூர்யா அவர்கள், எத்தனை நடிகர்கள் தொடர்ந்து அன்றைக்கு தமிழ்நாட்டுடைய நிலவரம் இப்படி இருக்கிறது, காவல்துறையின் அராஜகம், தமிழ்நாடு அரசு கண்டுகொள்ளவே இல்லை, எடப்பாடியார் அதை செய்ய வேண்டும், பதவி விலக வேண்டும் என்றெல்லாம் மூஞ்சிக்கு சாயம் பூசிக்கொண்டு வேஷம் போடுகிற இந்த நடிகர்கள் எத்தனை பேர் வந்தார்கள். ஜெய்பீம் என்ற ஒரு படம், அந்த படத்தை பார்த்து நான் உருகிவிட்டேன் என்றார் இன்றைக்கு இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். அந்த ஜெய்பீம் எடுத்த அதை வைத்து ஒரு லாக்அப் மரணத்தை வைத்து சம்பாதித்த சூர்யா அவர்களோ இல்லை அந்த இயக்குனர் அவர்களோ இன்றைக்கு வரைக்கும் வாய் திறந்து பேசியிருக்கிறார்களா? சித்தார்த் தொடங்கி விஜய் சேதுபதி தொடங்கி மக்களை நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன், இவர்களெல்லாம் வேடதாரிகள், பணத்திற்காக எதை வேண்டுமானாலும் திங்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான ஜந்துக்கள். தயவு கூர்ந்து இந்த நடிகர்களை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடாதீர்கள்.
இவர்கள் நாக்கு எப்படி வேண்டுமானாலும் பேசும். அன்றைக்கு பேசிய வாய்கள் ஏன் இன்றைக்கு ஒரு வாய் கூட திறக்கவில்லை? சத்யராஜ் தொடங்கி ஒரு வாய் கூட இன்றைக்கு வரைக்கும் திறக்கவில்லை. இவர்களுடைய நிலை உங்களுக்கு தெரிகிறதா? எவ்வளவு கேடுகட்ட ஈன பிறவிகள் இவர்கள் என்று. இவர்களுடைய படத்தை முண்டிக்கொண்டு சென்று கொண்டு பார்த்து முண்டிக்கொண்டு பாலாபிஷேகம் செய்யவும் கட்டவுட் வைக்கவும் தாலியை அடைமானம் வைத்து இந்த நடிகரை பார்க்க போகிறேன் என்கிறான் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரன். வெக்கமாக இருக்கிறது, கேவலமாக இருக்கிறது. இவர்களையெல்லாம் தூக்கி தயவு கூர்ந்து கொண்டாடாதீர்கள், தயவு கூர்ந்து கொண்டாடாதீர்கள். இவர்களுக்கு சமூகத்தின் மீது எந்த அக்கறையும் கிடையாது. எவன் எக்கேடு கெட்டு போனால் நமக்கு என்ன? அன்றைக்கு அந்த வாடகை வாய்கள் எல்லாம் பேசியதற்கான காரணம் என்ன? ரெட் ஜெயிண்ட், சிகப்பு பூதம் இவர்கள் இடத்தில் வாங்குகிற, ஏன்னா இவங்க காசு வாங்கிட்டு கூட இன்னைக்கு பேசியிருக்கலாம். ஏன்னா காசு வாங்கிட்டு எதை வேணாலும் செய்கிறவங்க இந்த நடிகர்கள் எல்லாம். அப்படிப்பட்ட நடிகர்கள் இன்றைக்கும் நீங்கள் குரல் கொடுத்திருக்க வேண்டும் இல்லையா? அதிமுக நெஞ்சை நிமிர்த்தி சொல்கிறது, அன்றைக்கும் அது கொலை என்றோம், இன்றைக்கும் அது கொலை என்கிறோம், நாளைக்கும் அது கொலைதான் என்போம். அந்த திமிரு உங்களுக்கு இருக்கிறதா? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறதா? நீதிமன்றம் இவ்வளவு வன்மையான கண்டனத்தை சொல்லி தமிழக அரசு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதற்கு பிறகும் தடயத்தை அளிப்பதற்காக எவ்வளவு உட்படுகிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நிர்வாகிகளும் குண்டர்களும் காவல்துறையோடு சேர்ந்து கொண்டு எவ்வளவு வேலையை செய்கிறீர்கள்? எவ்வளவு கீழ்த்தரமான அரசு என்று இந்த அரசை விமர்சிக்க ஏன் ஒவ்வொரு முறையும் இதை விமர்சிக்கிறோம் என்றால் இதுதான் காரணம். தம்பி அஜித்குமார் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த அனுதாபத்தையும், தம்பி இறந்திருப்பது மிக துரதிருஷ்டவசமான ஒரு செயல். தம்பிக்காக நீதி கிடைக்க மீண்டும் இந்த குரல் வந்து தொடர்ந்து ஒலிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.